சிலர் ஆன்மான்னு ஒன்றே இல்லைன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு உங்கள்கிட்ட உள்ள எந்த அறிவு ஆன்மான்னு ஒன்று இல்லைன்னு சொல்லிச்சோ அதுவே ஆன்மான்னும். சரி, அந்த அறிவு இந்த உடம்புல தானே நடக்குது, இந்த உடம்பே ஆன்மாங்கிறவங்களுக்கு எனது உடல்னு தானே சொல்கிற, அதனால இந்த உடலின் வேறாக உயிர் இருக்குன்னும், மெய்வாய் கண் மூக்கு செவி என்பதை கொண்டு தானே அறிகிறோம், அப்போ அதுதான் ஆன்மாங்கிறவங்களுக்கு கண் உருவத்தை மட்டும்தான் பார்க்கும், அதால் கேட்க முடியாது. ஆனால் அறியும் போது பார்த்தல் கேட்டல்னு எல்லாம் ஒன்றா தானே நடக்கு, அதனால ஐம்பொறி ஆன்மா இல்லைன்னும். கனவுல இயங்கும் சூக்கும உடலே ஆன்மாங்கிறவங்களுக்கு கனவுல பார்த்ததையெல்லாம் நனவுல தெளிவாக சொல்ல முடியல, அதனால சூக்கும தேகம் ஆன்மா இல்லைன்னும். பிராணவாயு மட்டும் இல்லைன்னா உயிர் போயிருமே, அப்போ அதுதான் ஆன்மாங்கிறவங்களுக்கு உறக்கம் பேருறக்கம் போன்ற நிலைகளில் உயிர் இருக்கும்போது பிராணவாயு செயல்பட மற்ற கருவிகள் செயல்படலையே, அதனால அது ஆன்மா இல்லைன்னும். பிரம்மம் தான் ஆன்மாங்கிறவங்களுக்கு பிரம்மம் கருவிகளின் துணை இல்லாமல் தானே அறியும், ஆனால் உயிர்க்கு அது முடியாது, அதனால அது ஆன்மா இல்லைன்னும். இதுவரைக்கும் சொல்கிற எல்லாத்தையும் சேர்ந்த கூட்டம்தான் ஆன்மாங்கிறவங்களுக்கு அதுக்கெல்லாம் தனித்தனியாக ஒவ்வொரு பேர் இருக்கும்போது அது எப்படி ஆன்மா ஆக முடியும், அதுவும் ஆன்மா இல்லைன்னும். மேற்சொன்ன எல்லாவற்றிற்கும் வேறாக ஆன்மா உண்டுன்னு நமக்கு உணர்த்த வந்தது இந்த சூத்திரம். உளது இலது என்றலின் எனது உடல் என்றலின் ஐம்புலன் ஒடுக்கம் அறிதலின் கண்படில் உண்டிவினையின்மையின் உணர்த்த உணர்தலின் மாயா இயந்திர தனுவினுள் ஆன்மா. மெய்கண்டார் அருளி செய்த சிவஞான போதம் மூன்றாம் சூத்திரம்.